السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய இந்த வகுப்பிலே இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய அத்தல்ஹீஸ் லி வுஜூஹி தஹ்லீஸ் அப்படி என்கின்ற ஒரு நூல், இந்த நூலுடைய முதலாவது பகுதியை நம் தம்மாமில் ஐசிசி தவா நிலையத்தில் வந்து ஒரு 2 மணித்தியாலங்கள் கிட்டத்தட்ட நடத்தி முடித்தோம். அதனுடைய முதல் கேள்வியை அது வந்து அந்த அந்த நூல் மொத்தம் 7 கேள்விகள், அந்த நூலிலேக்கும் மொத்தமாக 7 கேள்விகள் இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு அனுப்பப்பட்ட கேள்விகள். அந்த 7 கேள்விக்கும் பதில் சொல்லுவார். அந்த 7 கேள்விக்கும் பதில் சொல்கிறது மொத்த ஒரு 200 சச்சம் பக்கம் நூல் இது. அதில் முன்னுரை அந்த அவங்களுடைய அணிந்துரைகள்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஒரு 100 பக்கத்தை தவிர்த்துட்டு ஒரு 100 சச்ச பக்கம் அதனுடைய உள் செய்தி அடிக்குறிப்புகளெல்லாம் நீக்கி பார்த்தோம்னா ஒரு 60-70 பக்கம் தான் அந்த நூல் வரும். அந்த 7 கேள்விகளுக்கும் அது பதில் சொல்கிறாரு. அதில் ரெண்டாவது கேள்வியை தான் நான் வந்து ஐசிசியுடைய அந்த தவா நிலையத்தில் எடுத்து நடத்தினேன். அதனால் இப்போ முதல் கேள்வின்றதுனால தான் நான் இன்ஃபார்ம் பண்ணலை, நீங்கள் அதை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி. இந்த முதலாவது கேள்வி முடிஞ்ச பின்னால் அடுத்தது ரெண்டாவது கேள்வி தானே, அதை வந்து நீங்கள் நாளைக்கு அந்த நம்ம இந்த வகுப்பில் வருவதற்கு முன்னால் அந்த 2 மணித்தியாலத்தையும் கொஞ்சம் கேட்டுட்டு வந்தால் என்னது நல்லா இருக்கும். காரணம் அது ரெண்டாவது கேள்வி, அது வந்து இரண்டாவது கேள்வியுடைய பகுதி என்ன செய்ய முடியும். அப்போ நான் நாளைக்கு இதை நம்ம படிக்கிற நேரம் முதலாம் நூற்றாண்டு, சரியா? 110 120 செய்கிறார். அவர் வந்து 4வது நூற்றாண்டில் பிறக்கிறாரு, 5வது நூற்றாண்டில் என்ன செய்கிறாரு, மரணிக்கிறார். 384 பிறந்து 456 அவர் மரணிக்கிறார். இவருடைய பேர் வந்து நம்ம இப்னு ஹஸ்ம் தான் பிரபல்யமாக சொல்லுவோம். இவருடைய பேர் வந்து புனை பேர் Abu Muhammad Ali ibn Ahmad, Ali ibn Ahmad. இப்படி நீங்கள் சுருக்கமாக நம்ம ஞாபகம் வச்சுட்டா சரி. இவர் பிறந்தது வந்து ஸ்பெயினில் தான் என்ன செஞ்சார், பிறந்தார். அந்த இந்தியாவுடைய ஐரோப்பாவில் என்ன செஞ்சார், பிறந்தார். அங்கே தான் வளர்ந்தார். இவர் அதாவது இவருடைய காலம் எப்படி இருந்துச்சுன்னா, இவர் பிறந்து வளர்ந்து இருக்கக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலம்னா உமையா ஹிலாஃபத் வந்து வீழ்ச்சி அடைகிற காலம். இதை நான் இந்த ஆரம்ப வகுப்பில் சொல்லியிருப்பேன், என்றாலும் ரிப்பீட் பண்ணுறேன். உமையா ஹிலாஃபத் அதாவது ஸ்பெயினில் வீழ்ச்சி அடைகிற காலம். இஸ்லாமிய ஆட்சி குலஃபாவுர் ராஷிதீன்களுடைய ஆட்சிக்கு பின்னால் வந்தது தான் 132 வரைக்கும் என்ன உமையா ஹிலாஃபத். ரெண்டாம் நூற்றாண்டில் 132வது ஆண்டில் வீழ்ச்சி அடையுது. இந்த 132வது ஆண்டில் உமையா ஹிலாஃபத் வீழ்ச்சி அடையுது அப்படி என்று சொல்கிறது வந்து சிரியாவுடைய வீழ்ச்சியை தான், அதாவது மற்ற உலகத்துடைய வீழ்ச்சியை தான், ஐரோப்பாவுடைய வீழ்ச்சி அல்ல. ஐரோப்பாவில் உமையா ஹிலாஃபத் ஆரம்பிக்குது.
அங்கே உமையா கிலாஃபத் என்ன செய்யுது? அங்கே ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே அங்கே என்ன உமையா கிலாஃபத்துடைய பகுதிகள் இருந்து கொண்டிருக்குது. அதில் என்ன செய்யுது? ஆரம்பிக்குது. உமையா கிலாஃபத் என்ன செய்கிறது? அதனுடைய நீட்சி ஆரம்பிக்குது. அப்துல் ரஹ்மான தாஹில் என்பவர் மூலம் ஆரம்பிக்குது. அது ஒரு 300 வருஷம் போடுங்களேன், 132ஓட ஒரு 300 வருஷத்தை நீங்கள் சேர்த்தீங்கன்னா 400 என்னது 32 ஆகிரும். அப்போ 400க்கு பிறகு அது என்ன செய்யுதுன்னா வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு பின்னால் என்ன செய்கிறது? வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்கிறது. ஆனால் ஸ்பெயினில் வந்து முஸ்லீம்களுடைய ஆட்சி வந்து 800 வருடங்களுக்கு மேலே. உமையா கிலாஃபத்துடைய வீழ்ச்சி என்ன செய்யுது? மற்ற மற்ற கிலாபத்துகள் வருது, முழுக்கு தவாய்ஃப் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உமையா கிலாபத் என்ன செய்ய வீழ்ச்சி அடையுது. எப்படி சொல்கிறேன்னா, இந்தியாவில் முஸ்லீம்களோட ஆட்சி எத்தனை வருஷம்னு கேட்டால் நம்ம 800 வருஷம்னு சொல்லுவோம். எத்தனை வருஷம்? 800 வருஷம். உமையா அந்த முகலாயர்களுடைய ஆட்சி எத்தனை வருஷம்னு கேட்டால் 300 வருஷம். இந்தியாவை முஸ்லீம்கள் ஆண்டது 800 வருடம், முகலாயர்கள் ஆண்டது 300 வருடம். அப்படி அந்த ஆட்சியாளர்கள் வித்தியாசப்படுவாங்களே, அந்த அடிப்படையில் உமையா கிலாபத்துடைய வீழ்ச்சி, அதுக்கு பின்னால் அப்பாசிய கிலாபத்துடைய ஆரம்பம் என்றது மற்ற உலகத்தில். ஐரோப்பாவில் வந்து உமையா கிலாபத் மறுமலர்ச்சி அடையுது. கிட்டத்தட்ட 300 வருடங்களுக்கு மேலே என்ன செய்யுது? அங்கே ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி. ஆனால் அந்த அந்த வீழ்ச்சியுடைய காலப்பகுதியில் தான் இவர் வாரார். அது எப்படி வீழ்ச்சி அடையுது அப்படின்னு சொன்னால், உமையா கிலாபத்துக்கு எதிராக மற்றவங்களுக்கு ஆட்சியோட ஆசைகள் வருமே, அந்த ஆசைகள் வர டைமில் முஸ்லீம்கள்லேயே ஒருவருக்கு ஒருவர் கிறிஸ்தவர்கள்ட்ட உதவி தேடுறதும், முஸ்லீம்களை அடிக்கிறதும், விளங்கிட்டா? முஸ்லீம்களை அடிக்கிறதுக்கு இந்த போர்டரில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ நாடுகள்கிட்ட என்ன செய்யறது? உதவி தேடி முஸ்லீம்களை அடிக்கிறது. அப்போது இப்படி முஸ்லீம்கள்ட்ட உதவி தேடி, அந்த கிறிஸ்தவர்கள்ட்ட உதவி தேடி முஸ்லீம்களை அடிக்கிற இந்த உள்நாட்டு குழப்பங்கள் என்ன செய்யுது? உருவாகுது. அவனுக்கு ரெண்டு பக்கத்தில் அடித்தாலும் என்ன லாபம்? இங்கேயும் ஒரு பகுதி அங்கேயும் ஒரு பகுதி என்று இந்த மாதிரி அடிச்சு அடிச்சு வீழ்ச்சி அடைஞ்சு ஒரு பெரிய ஒரு குழப்பமான நிலையில் மக்கள் வந்து பொருளாதாரம் ஹலாலா ஹராமா, எங்களோட வணக்க வழிபாடுகள் எப்படி செய்கிறது, இந்த குழப்பத்தில் நம்ம என்ன நடந்து கொள்வது என்ற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனில் தான் சில கேள்விகளை இமாம் இப்னு ஹஸ்ம்கிட்ட என்ன செய்கிறாங்க? அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கேள்விகள் முழுதும் எதுன்னா ஆட்சிகளை பற்றி இல்லை, தங்களோட வாழ்க்கையை எப்படி சரிப்படுத்திக்கிறது, என்ன மாதிரி சீர்படுத்திக்கிறது, என்ன இந்த சிக்கலில் நம்ம இருக்கிறோமே எந்த மாதிரி அனுப்புறார். அதை இமாம் இப்னு ஹஸ்ம் ஒரு முக்கியமான கேள்வியாக எடுத்து என்ன செய்கிறாருன்னா விரிவாக என்ன செய்கிறார், ஒரு பதில் எழுதுறார். அதில் ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ரெண்டாவது இதில் அதாவது நான் சொல்கிற ரெண்டாவது கேள்வியை தான் நான் ஃபர்ஸ்ட்டாக நம்ம எடுத்தோம். அந்த இடத்துக்கு தர்பியாவுக்கு பொருத்தமாக இருந்து அதுதான் அதை எடுத்தோம். அதில் என்ன அவர் பேசுவார்னு சொன்னால், ஈமானிய படித்தரங்களை பற்றி என்ன செய்வார், பேசுவார். ரெண்டாவது கேள்வியில் ஈமானிய படித்தரங்களை மொத்தமாக 10 தரங்களை சொல்லுவார். நீங்கள் இப்படி இருக்க பாருங்க, முடியாட்டி இப்படி இருக்க பாருங்க, முடியாட்டி இப்படி இருக்க பாருங்க, முடியாட்டி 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 சொல்லி என்ன ஒரு 10 தரங்கள் என்ன செய்வார், அதில் சொல்லுவார். அது சுருக்கமாக நான் சொல்லிட்டு நீங்கள் நாளைக்கு அந்த ரெண்டாவது கேள்வியை நீங்கள் அந்த வீடியோவில் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன முஜாஹித் இப்னு ரசீன்னு சொல்லி அந்த யூடியூப் சேனலில் நீங்கள் அதை கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது புரிஞ்சிடும். அதில் ஒரு முதலாக சொல்லுவார், அறிவில் வந்து நீங்கள் அமல்களில் பரத்துங்க, படித்ததை நீங்கள் என்ன நல்ல விஷயத்தை படிக்கிறீங்களோ அதை அடுத்தவங்களுக்கு என்ன செய்யுங்க, சொல்லிக் கொடுங்க. அப்போ என்ன நடக்கும்னா, நீங்கள் ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுத்தா அவர் செய்கிற நன்மை உங்களுக்கு என்ன செய்யும், வந்து சேரும். அவர் 4 பேருக்கு சொல்லிக் கொடுத்தா 5 பேருடைய இப்போ நன்மை உங்களுக்கு வந்து சேரும். அவர் ஒரு 40 பேருக்கு சொல்லிக் கொடுத்தாருன்னா அத்தனை நன்மை உங்களுக்கு என்ன செய்யும், வந்து சேரும். இது மாதிரி உங்களுக்கு என்ன, நீங்கள் தூங்குற டைம்லையும் எழுதுற டைம்லையும் விளையாடுற டைம்லையும் மற்ற மற்ற இருக்கிற நேரத்திலையும் உங்களுக்கு இவ்வளோ நன்மை சேர்றதுக்கு மாதிரி வேறொரு அமல் என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீங்க. இது முதல் தரம் அப்படின்றார். இரண்டாவது தரம் சொல்றாரு அதில் இகாமத்துல் அதில், நீதியை நிலைநாட்டுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தால், எங்கேயாவது நீதியை சொல்றதுக்கு நியாயங்களை சொல்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா அதை செய்யுங்க. காரணம், அந்த நீதியை நிலைநாட்டுவதன் மூலம் அவர் நிம்மதி அடைகிறாரு, மனசுல வணக்க வழிபாடுகளை செய்யறதுக்கான சூழ்நிலை அடைகிறாரு, குடும்பத்தை பேணுறதுக்கான சூழ்நிலை அடைகிறாரு, அதன் மூலம் சம்பாதிக்கிறாரு, அதன் மூலம் தர்மம் செய்கிறாரு. அத்தனை வேலைகளும் எதால செஞ்சு கொடுக்குறீங்க, நீதியை நிலைநாட்டுவதன் மூலம். அதனால் அவங்களோட எல்லா கூலியும் உங்களுக்கு என்ன செய்யும், வந்து சேரும். இது மிகச்சிறப்பாக கிடக்கிற யாருக்கு, ஆட்சியாளருக்கு. அதனால தான் என்ன, அதாவது இமாமுன் ஆதில், நேர்மையான அரசன் அப்படின்னு வருது. ஏன்னா அவர் நேர்மை நிலைநாட்டு நேரத்தில் அந்த இருக்கிற எல்லா மக்களும் தொழுறதுக்கு, நோன்பு வைக்க, சதக்கா கொடுக்க, நல்ல முறையில் வாழ, குடும்பத்தோடு இருக்க எல்லாத்துக்குரிய வாய்ப்பையும் அவர் என்ன செய்கிறார், ஏற்படுத்துறார். அப்போ அத்தனை நன்மை அவருக்கு என்ன செய்யுது, ஒரு பங்கு போகுது. இது ரெண்டாவது படித்தரம் என்றார். மூணாவது சொல்றாரு, அல்லாஹ்வுடைய பாதையில யுத்தம் செய்கிறது. யுத்தம் செஞ்சு ஒரு இடத்துல இஸ்லாம் ஒரு முறையான ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருந்து அந்த இஸ்லாமிய அரசுக்கு கீழே என்ன முறையான இஸ்லாமிய அரசு, அது மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது, முறையான இஸ்லாமிய அரசு, அந்த இஸ்லாமிய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய இராணுவம் ஒரு அநியாயத்துக்கு எதிராக போராடி அந்த இடத்துல என்ன அந்த ஒரு சேஃபான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறேன்னா அவங்க என்ன செஞ்சு கொடுக்குறாங்க அந்த இடத்துல, அந்த போராளிகள் மார்க்கத்தை செய்வதற்கும் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நீதியை நிலைநாட்டுறதுக்கான சந்தர்ப்பத்தை என்ன செய்கிறாங்க, ஏற்படுத்துறாங்க. அத்தனை கூலி அவங்களுக்கும் என்ன செய்யும், கிடைக்கும். இது மூன்றாவது ஈமானிய படித்தரம். இதுதான் இருக்கிறதுலே போட்டி போட வேண்டிய படித்தரம் இந்த மூணையும் சொல்லிட்டு நாலாவது சொல்லுவார் அல் ஹப்வா அல் குர்பா. சிலருக்கு என்ன செஞ்சிருமெண்டா, இயற்கையாக அல்லாஹ் தாலா ஒரு அமலை செய்யறதுக்கு ரெண்டு அமலை செய்யறதுக்கு ஆர்வத்தையும் சூழலையும் கொடுத்துருவான். இன்ட்ரெஸ்டிங் அதில் என்ன செய்யும், மிக நிரப்பமாக என்ன செய்யும் இருக்கும். சிலருக்கு தொழுகிற நல்ல இன்பமாக இருக்கும், சிலருக்கு நோம்புல சரியான இன்பமாக இருக்கும், சிலருக்கு தர்மத்தில் சரியான இன்பமாக இருக்கும். ஏனைய அமல்கள் சிறப்பான அமலாக இருந்தாலும் இவருக்கு இதுதான் மிக சிறப்பானது. எது லேசுபடுத்தப்பட்டிருக்கிறதோ அது இவருக்கு சிறப்பான அமல். அதை விட பெருசாக இருந்தாலும் லேசுபடுத்தப்பட்டவருக்கு அந்த அமல் தான் என்ன சிறப்பானது. அவர் அதை அதிகப்படுத்தட்டும். ஏன்னா அல்லாஹ் லேசுபடுத்தி விட்டுக்கிறான். தர்மம் செய்கிறது இயற்கையாகப்பட்டிருக்கு அவருக்கு, அல்லது தொழுகிறது இயற்கையாகப்பட்டிருக்கு, நோன்பு வைக்கிறது இயற்கையாகப்பட்டிருக்குன்னா, அல்லது பணிஞ்சு போகிறது மன்னித்து விடுறது அவருக்கு இயற்கையாகப்பட்டிருக்குன்னா அதில் என்ன செய்யட்டும், அவர் கூடுதலாக கவனம் செலுத்தட்டும். அமல்கள் பொதுவாக குர்ஆன் சொன்ன அடிப்படையில் வேறொரு அமல் சிறந்ததாக இருந்தாலும் இவருக்கு என்ன இது சிறந்தது. இது நாலாவது தரம். அஞ்சாவது சொல்றாருன்னா இந்த அளவுக்கெல்லாம் இல்லாட்டியும் அஞ்சாவது தரத்தில் கடமைகளை செய்கிறாரு, பெரும்பாவங்களை தவிர்த்து கொள்றார். இது அஞ்சாவது தரம். இந்த அஞ்சு தரத்திலையும் எந்த விதமான என்ன அதாவது அச்சமும் இல்லை, பயமும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு தரம். ஆறாவது தரம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒருவர் வந்து நன்மை செய்கிறாரு, பெரும்பாவங்களும் செய்கிறாரு, ஆனால் பெரும்பாவங்களை விட நன்மைகளை என்ன செஞ்சாரு, அதிகமாக செஞ்சிட்டாரு. இப்போ குர்ஆன் வாக்களிக்குது என்ன இவருக்கு, அதாவது அம்மாமன் சகுலத் மவாசீன்ஹு, அதாவது இவருடைய அந்த நன்மை தட்டு பாரமாகிறதோ அவருக்கு என்ன அதாவது அவருக்கு சொர்க்கவாதி தான் அப்படின்னு சொல்லி குர்ஆன் என்ன செய்ய சொல்லுது. இது அதாவது ஆறாவது தரம். ஏழாவது தரம் என்னன்னு சொன்னால், ஒருத்தர் நன்மையும் செய்கிறார், பெரும்பாவும் செய்கிறாரு, ஆனால் தௌபாவோட மரணிக்கிறார், பாவ மன்னிப்போட என்ன செய்கிறாரு, மரணிக்கிறார். அல்லாஹ் தஆலா மன்னிச்ச நிலையில் என்ன செய்கிறாரு, மரணிக்கிறார். தௌபா கேட்டார், அழுதுட்டார், பாவ மன்னிப்பு கேட்டுட்டார். அப்போ இந்த சந்தர்ப்பத்திலையும் அவருக்கு என்ன அதாவது இது வந்து ஏழாவது தரம்.
ஏழாவது தரத்தில் வரார். எட்டாவது தரம் என்னன்னா நன்மையும் பெரும்பாவங்களும் சமமாகிட்டு, நன்மையும் பெரும்பாவங்களும் சமமாகிவிட்டது. அப்ப நன்மை பெரும்பாவங்களும் சமமாகிவிட்ட நிலைமை எப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா ஆராஃப் பண்றான் குர்ஆன்ல. ஆராஃப் வாசி ஒரு ஆராஃப் இருக்குதே, அப்ப அந்த ஆராஃப் வாசின்னு சொன்னா நன்மையும் தீமையும் அதாவது சமமாகி விட்டார்கள். இவர்களையும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிடறான், ஒரு போராட்டத்துக்கு பின்னால, கஷ்டத்துக்கு பின்னால, மனவலிக்கு பின்னால அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னித்து விடுகிறான். அப்ப இதுவும் ஒரு ஆபத்தான நிலை. ஆனா அல்லாஹ் தஆலா உடைய மன்னிப்பு என்னது வந்து அடையக்கூடிய ஒரு நிலை. ஒன்பதாவது என்னன்னு சொன்னால் நன்மையும் செய்கிறாரு, ஆனா பெரும்பாவங்கள் அதை விட அதிகமாக என்ன செஞ்சிட்டாரு, செய்து விட்டார். இவர் நரகம் போவார், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அதுல சிலருக்கு அல்லாஹ் என்ன செய்யலாம், மன்னிக்கலாம், சிலருக்கு அல்லாஹ் மன்னிக்காமல் போகலாம். மன்னிக்காமல் போனார் என்று சொன்னால் அவர் நரகத்துக்குரியவர். ஏன்னா அவருடைய பெரும்பாவங்கள் என்ன செஞ்சுட்டு ஃபம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு, நன்மையுடைய இடைத்தட்டு பாரம் குறைந்து விட்டதோ, அப்ப அங்க என்ன இது பாரம் கூடிட்டு இவருடைய மோசமானது. இவரு கூட ஒரு நேரத்தில் என்ன செஞ்சிருவாரு, நரகத்தை விட்டு வெளியே வந்து விடுவார். அடுத்த இறுதி தரம் நிரந்தர நரகம். இப்படி 10 தரங்களை என்ன செய்றாரு இமாம் இப்னு ஹஸ்ம் பிரித்து அதை நடத்துகிறார் அந்த கேள்வி. எனவே நீங்கள் இதில் முடியாட்டி இதை செய்ய பாருங்க, இதில் முடியாட்டி இதை செய்ய பாருங்க, இதில் முடியாட்டி இதை செய்ய பாருங்கன்னு ஒரு பட்டியலாக என்ன செய்வார், சொல்லுவார். அதில் தௌபா தொடர்ந்து செய்யுவார். தௌபாவே ஒருத்தருக்கு அடிக்கடி அதில் கூட குறை வைக்கிறக்கூடிய மனிதராக இருந்தார் அவர் எப்படி நடந்து கொள்ளணும் எல்லாம் ஒரு விரிவாக அதில் என்ன செஞ்சுப்பார், வழிகாட்டிருப்பார். இது ரெண்டாவது கேள்விக்கு அவர் சொன்ன பதில். இப்போ நம்ம படிக்க போகிறது இங்கே இடத்துல என்ன, முதலாவது கேள்விக்குரிய பதில். அதுக்கு பிறகு நம்ம மூணாவது நாலாவது கேள்விகளை இன்ஷா அல்லாஹ் அதில் நம்ம படிக்கலாம். இதில் நீங்கள் பார்க்கலாம் என்னன்னு சொன்னால் ரெண்டாவது கேள்வியில் அவர் சொல்றாரு, இமாம் அதாவது இப்னு ஹஸ்ம் அவர் வந்து என்ன 384வது ஆண்டு பிறக்கிறார். இப்போ நீங்கள் மரணிச்ச ஆண்டு உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். நான் சொன்ன தரத்தீவில் என்ன 4 5 6 456 என்ன செஞ்சார் அவர் மரணித்தார். வெளிப்படையாக தான் விளங்கணும். ஆனால் சில இடங்கள்ல மாற்று கருத்துல வச்சு புரிஞ்சு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் என்ன செய்யும் வரும். ஆனால் அதுக்கெல்லாம் இவர் என்ன செய்யலை, இடம் கொடுக்கல. இதனால ஒரு 70-80% வந்தாலும் ஒரு 20% முடிவுகளை வந்து குழப்பமான முடிவுகள்லாம் என்ன செஞ்சது. ஆனால் குர்ஆன் ஹதீஸை விட்டு என்ன செய்யலை, தாண்டல். அவருடைய ஆதாரங்கள்ல ஒன்றாக அவர் என்ன சொல்லுவார்னா குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா சஹாபா, சஹாபாக்கள்லாம் ஏகோபித்த என்ன முடிவெடுத்திருந்தால், சஹாபாக்கள்லாம் ஏகோபித்த ஒரு முடிவெடுத்தா என்ன அது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாய்க்குமா? நிச்சயமா இருக்காது. ஏகோபித்த ஒரு முடிவெடுத்திருந்தால் அதுவும் குர்ஆன் ஹதீஸ் தான். குர்ஆன் ஹதீஸ்னா குர்ஆன் ஹதீஸ்ல இப்போ சிலர் இதை சொன்னோன்னே என்ன சொல்லுவாங்கன்னா குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத சஹாபாக்களா ஒன்று கூடி முடிவெடுக்கலாமா? அப்படி இல்லை. குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் நேரடியாக ஒன்று சொல்லப்பட்டிருக்கும். இரண்டு கருத்து படமும் என்ன செஞ்சிருக்கும் சொல்லப்பட்டிருக்கும். இரண்டு கருத்துல எது சரியான கருத்துன்னு குழப்பம் எங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். அதுல சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கருத்து தான் குர்ஆன் ஹதீஸ் சொன்ன கருத்துன்னா அது குர்ஆன் ஹதீஸ் தான். எங்கட புரிதலை விட சஹாபாக்களோட புரிதல் அங்கே என்ன செய்யுது முற்படுத்தப்படுது. எங்கட புரிதல்ல தவறு. அப்ப சஹாபாக்களோட புரிதல தவறு வராத வரும், 2-3 பேர் என்ன வரும். முழு சஹாபாக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க ஒரு முடிவுல இருக்க, நாங்க மாற்று முடிவுல இருந்தா என்ன செய்யாது, அது வந்து ஹக்கான ஒரு முடிவாக மாறாது. அதனால இஜ்மாவு சஹாபா ஒரு ஆதாரம். மற்ற எதை இவர் ஏற்றுக்கல, கியாசை ஏற்றுக்கொள்ளல, ஒரு சஹாபின் கூற்று ஆதாரம் இவர் என்ன செய்யல ஏற்றுக்கொள்ளல. இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல இந்த இமாம் இப்னு ஹஸ்ம் இந்த வெளிப்படையான வசனங்களை வச்சு தான் முடிவெடுக்கணும் என்ற அந்த போக்கு இருந்ததுனால இவருக்கு லாஹிரி, லாஹிர்னா வெளிப்படை, விளங்கிட்டா? இவரை உருவாக்கல, தாவூத் அல்லாஹிர் இவருடைய ஆசிரியர் தான் அதை அந்த சிந்தனை போக்கு கொண்டு வந்தார். அது சரியான சிந்தனை போக்கு கொண்டு தான். ஆனால் எல்லா இடத்துலையும் கடைபிடிக்கணும்ன்ற அந்த அந்த பிரச்சனை தான் என்ன செஞ்சது, சில சில இடங்கள்ல இடிச்சுது. அதனால சின்ன வேற சிந்தனைகள் உருவாகிச்சு. இன்றையும் அவருடைய மதஹபை பின்பற்றக்கூடியவங்க என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அந்த மதஹபை பின்பற்றதாக குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் இமாம் இப்னு தைமியா, அல்பானி, விளங்கிட்டா, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதாவது குர்ஆன் ஹதீஸ்ல வந்ததை அப்படியே புரிஞ்சு கொள்ளணும், அப்படி குர்ஆன் ஹதீஸ் அப்படி தான் புரிஞ்சு கொள்ளணும், எல்லாரும் அப்படி தான் புரிஞ்சு கொள்கிறோம். எல்லா இடத்துலையும் அதை என்ன செய்யலாது, எப்ளை பண்ண இல்லாமல் இருக்கும். சில இடங்கள்ல மாற்று விளக்கங்கள் எடுக்க வேண்டியதுக்கான துணை ஆதாரங்கள் கொஞ்சம் என்ன செய்யும் இருக்கும். அந்த இடங்கள்ல அவர் என்ன செஞ்சார், முரண்பட்டார். சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்லிட்டு நான் இது விஷயத்துக்குள்ள வரேன். உதாரணமாக லா யபூலன்ன அஹதுக்கும் ஃபி முஸ்தஹம்மி சும்ம யக்தசிலு ஃபீஹி. உங்கள் ஒருவர் வந்து என்ன ஒரு சிறுநீர் ஒரு இடத்துல கழிச்சிட்டு அங்கே குளிக்க வேண்டாம், ஒரு இடம் ஒன்று இருக்குது, சரியா? சிறுநீர் கழிச்சாச்சு, அதில் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் குளிச்சிட வேண்டாம். ஒரு குளம் மாதிரின்னு வைங்களேன், அந்த இடத்துல வந்து நீங்கள் வரையறுக்கப்பட்ட குளம், அதில் ஒன்றுக்கு இருந்து அதில் குளிக்க வேணாம்னு வருது. இந்த செய்தி என்ன சொல்லுது, நான் ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்வோம், சிறுநீர் கழிக்கப்பட்டால் அதில் என்ன செய்யக்கூடாது, நம்ம குளிக்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கொள்வோம். இன்னொன்று சேர்ந்து புரிகிறோம், என்னடா ஒத்த இமாம் இப்னு ஹசன் சொல்கிறார், அப்படி புரியக்கூடாது. ரசூலா என்ன சொன்னாங்க, ரசூலாங்க சொன்னது அதிலே ஒன்றுக்கு இருந்துட்டு அதில் குளிக்க வேணாம்னு சொன்னாங்க. எனவே ஒரு ஆள் கொட்டினா அதில் குளிக்கக்கூடாதுன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னா இதுதான் பிரச்சனை, சரியா? இப்படி சில இடங்கள்ல இது என்ன ஒரு ஆதார நூல், ஆதாரம் தல்ஹீசன். இது என்ன ஒரு ஆதார நூல், ஆதாரம் தல்ஹீசன் என்று இந்த ஹதீஸ் வந்து புகாரி அர்பவுன் படிக்கிறோம், அதோட எதுவும் என்ன செய்ய மாட்டார் அதுல. சரி, இன்ஷா அல்லாஹ். அப்பதான் ஒரு அது சரியா என்ன செய்யும் தர்த்தீபுக்குள்ள கொண்டு வரலாம். இப்போ இதில் பாருங்க, அந்த கேள்வி நான் எல்லாத்தையும் இதில் வாசிக்க மாட்டேன், கருத்துக்களை தான் என்ன செய்வேன் சொல்லுவேன். தேவைப்பட்ட இடங்கள் என்ன செய்வேன் நான் கருத்தை சொல்லுவேன். இந்த ரெண்டாவது கேள்வி எது வரைக்கும் போகுதுன்னா 74வது பக்கத்தில் இருந்து 160 பேசும் என்ன செய்கிறாரு இதில் சொல்றாருன்றதுதான் ஒரு இமாமுடைய கூற்று. இப்போ நவீன காலத்தில் நீங்கள் யார்கிட்ட படித்தாலும் சரி, உங்களோட திருப்தி எப்படி இருக்கும்னு சொன்னால் ஒரு 60% 50% தான் இருக்கும். ஏன்னா இவரும் பிற்காலத்தில் வந்து இவருக்கு நம்மளுக்குள்ள சோதனை அவருக்கும் என்ன செய்யும் இருக்கும், இவருக்கும் பிரச்சனை நம்மளுக்குள்ள பிரச்சனைக்கு, இவரோட விளக்கம் நமக்குள்ள விளக்க பிரச்சனையெல்லாம் இருக்கும். கடந்த காலத்தில் என்ன செய்யும், அது மிச்சம் மிச்சம் குறைவாக இருக்கும், பேணுதலால் அதிகமாக இருக்கும், நெருக்கத்தால் அதிகமாக இருக்கும் என்றதுனால அந்த இடங்களில்